திரு கருணாநிதி குடும்பத்தில் இன்றைக்கு 4 அதிகார மையங்கள் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றது தமிழகத்திலே. திரு ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், சபரீஸ்வரன், திரு ஸ்டாலினுடைய மனைவி, 4 5 அதிகார மையம் தமிழக மக்களை வாட்டி வதைத்து ஆட்சி அதிகாரத்தை கையிலே வைத்துக் கொண்டு நாட்டு மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசு ஸ்டாலின் மாடல் அரசு. இந்த 50 மாத காலத்தில் மக்கள் படுகின்ற துன்பங்கள், வேதனைகள் எல்லையெல்லாம் கஷ்டத்திலே துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை பற்றி எல்லாம் இன்றைக்கு முதலமைச்சர் கவலை இல்லை. சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு இந்த பகுதி விவசாயிகள் நிறைந்த பகுதி, விவசாயிகள் விவசாய தொழிலாளி நிறைந்த பகுதி. 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி 200 இடங்களிலே வெற்றி பெறுவதாக கனவு கண்டு கொண்டிருக்கின்றார். அந்த கனவு பகல் கனவாகத்தான் இருக்கும்.